முன்மாதிரியாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. இப்படியான இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி பெருமைப்படுவோம் மற்றவங்களை பார்த்து.
நாங்கள் காலமே மூன்று மூன்றரை மணி அளவில் ஆரம்பித்த யாத்திரை மத்தியானம் அந்த புண்ணியடி பைரவ பெருமானை தரிசித்து கொண்டு இடவைக்கு மண்டலா பிள்ளையார் கோயிலில் எங்களை
மண்டலா பிள்ளைகளா
நான் இப்போதான் முதல் முறை வே
முதல் முறையா
அம்மாளாச்சியை நேர்ந்து கொண்டு வலிக்கிட்டால் எந்த இதுவுமே இல்லை, சுகமாக போய் சேரலாம்.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் vatraappalai Kannagi Amman ஆலயத்தை நோக்கி போகின்ற ஒரு பாத யாத்திரை தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம்.
யாத்திரையாக நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். மருதங்கேணி பருத்தித்துறை ரோட்டில் நிற்கிறோம். வந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஐயா ஐயா எங்கே யாத்திரை? வற்றாப்பளை. வற்றாப்பளை எப்போ திருவிழா? திங்களுக்கா? நான் வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. ஐயா வணக்கம். எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சொன்னாலே
சுன்னாலேருந்து. இப்போ போய் எங்கே நிற்கணும்? நிற்கிறது தங்குறது?
புண்ணியடி சரி இதுக்கு மண்டலா மண்டலா பிள்ளையார்.
மந்திரா பிள்ளையார்.
ஆ அப்போ எத்தனை பேர் வலிக்கிற நீங்கள்?
நான்
ஒவ்வொரு வருஷம் போகிறதோ?
இப்போ நாலு நாலு வருஷம் போகிறோம்.
இன்றைக்கு எத்தனை மணிக்கு வலிக்கிட்ட நீங்கள்?
விடிய நாலு மணி வரைக்கும்.
ஆ விடியப்புறம் வலிக்கிட்டு நீங்கள் வலிக்கிட்டு எங்கே முதல் கோயில், எந்த கோயிலுக்கு போனீங்க?
ம் வெயில் எங்களை வார வழியில் இருக்க எல்லா கோயிலும் போனோம். அப்படியே வாரோம்.
ஆ இது எத்தனாவது வருஷம் நீங்கள் தொடங்கி?
இது நாலாவது வருஷம்
நாலாவது வருஷம். ஆ இன்னும் மக்கள் வரீங்க என்ன?
வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ திங்கக்கிழமை சேர்ந்துருவீங்க.
இல்லை, நான் ஞாயிற்றுக்கிழமை காட்டா விநாயகருக்கு போய் அப்புறம் காட்டா விநாயகர்லேருந்து தண்ணி
காட்டாங்க நாங்கள் தண்ணீர் விட்டோம்.
ஓ பண்ட பண்டத்தில்
முள்ளியவளை
ஆ ஆ
பண்டத்தில் போவோம்.
அப்புறம் அந்த மடப்பண்டத்தோடு அப்படியே.
ரைட் ரைட். ஆ மடப்பண்டம் எடுக்கிறது என்ன?
ம்
ஆ ரைட் ரைட். எத்தனை கோயிலை இப்போ தரிசித்திருப்பீங்க?
இப்போ நாங்கள் சொல்ல போனால் ஒரு இரு இருபது கோயிலுக்கிட்ட எங்கள் எங்கள் ஊர்லேருந்து வலிக்கிட்டு நவட்டாம்பதியிலேருந்து வலிக்கிட்டு இருபது கோயில்களுக்கிட்ட செஞ்சதுன்னு வாரம்.
ஆ
இப்போ வந்து பத்து மணிக்கு அப்படி பத்து பதினோரு மணி வந்து நாங்கள் புண்ணியடி வைரவர் புண்ணியடி வைரவர் தாங்கிட்டு அடுத்தது நாங்கள் இரவு தாங்கள் நாங்கள் மண்டலா பிள்ளையார்.
ஆ ஆ ஆ ரைட்.
இவர்தான் எங்களோட குருசாமி, இவர்தான் தொடக்கி நம்ம
ஆ ஆ
இவரான் துறக்கி வச்சவர். இவரான் குருசாமி, எங்கட குருசாமி. அவருக்கு இப்போ
இப்போ இளம் சமுதாயம் குடி வெறியண்டு இதழோட பெரிய ஒரு முன் உதாரணமாக எங்களை ஒரு இப்படி ஒரு நல்ல வழிக்கு இவர்தான் எங்களை இட்டு கொண்டு வந்து
வேறு நல்ல ஒரு ஆன்மீக பயணம் வேணா.
இப்போ தெரியாது பன்னெண்டு பேர் நாங்கள்.
இப்போ எத்தனை பேர் நீங்கள்? இப்போ ஒரு பத்து பேர் வருமே?
பன்னெண்டு பேர்.
பன்னெண்டு பேர் சரி வேணா.
இன்னும் ஒரு ஆள் வர அவர் கொஞ்சம்.
ஆ நீங்களும் நாலு வருஷமோ?
நான் இப்போதான் முதல் முறை வேலையெல்லாம் அது இதெல்லாம் கொஞ்சம் இவர்தான் அந்த தொடக்கம் முதல்.
முதல் முறையா?
சரி, ஆரம்ப நீங்கள் முதல் வருஷம் தொடங்கினதுக்கும் இப்போ எப்படியா முன்னேற்றங்கள் எப்படி?
எல்லாம் சமுதாய
அம்மாளாச்சியை நேர்ந்து கொண்டு வலிக்கிட்டால் எந்த இதுவுமே இல்லை, சுகமாக போய் சேரலாம். இவ்வளோ தான் எங்களுக்கு சொல்லிடும்.
ஆ, மற்ற உங்களுக்கான இப்போ அன்னதானங்கள் அதுகள் எல்லாம் என்ன மாதிரி?
மற்றவங்கள தாய் எங்கெங்கே போகிறோமோ கோயிலில் தருவினோம், சாப்பிடணும் போக முடியாது. எதிர்பார்த்து போக மாட்டோம்.
ஆ,
எங்கே சரி போய் நிற்கிறது, சாப்பாடு வரும், சாப்பாடு போக முடியாது.
திருவிழா ஊர்லேருந்து அப்படி மக்கள் வரையணுமோ உங்களுக்கு?
இது விசாப்பங்களுக்கு தான் போகிறோம்.
ஆ
எங்களோட துண்ணா நோட்டாம்பாய் கோயிலேருந்து நான் வலிக்கிட்டு இது இது விசாப்பங்களுக்காக நான் போய் கொண்டிருக்கோம். நாலு வருஷமாக போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ அப்போ இனி வரும் காலத்தில் வேறு வேறு ஊர்களிலேருந்தும் பக்தர்களை இணைக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
வந்தால் நாங்கள் செய்து கொண்டு போவோம்.
ஓ,
சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமாக இருக்கும்.
அப்போ இரவில் எங்கே கோயில் வழி தான் தங்குறது?
எல்லா கோயிலும்
எல்லா கோயிலும் எல்லாம் கோயிலாம் நிற்போம், வேறு எங்கே நிற்க மாட்டோம்.
ஆ ஆ
இவர் தான் எங்களோட மூத்த சாமி.
ஐயா வாங்க.
வாங்க.
சரி, உங்களோட பேரை சொல்லுங்கள்.
செல்வகுமார்.
ஆ, இந்த ஆன்மீக நடைப்பயணம் தொடர்பாக உங்களோட கருத்து என்ன?
எங்களுடைய ஆன்மீக நல பயணம் இது அஞ்சாவது வருஷமாக போய்கொண்டிருக்கு போய்கொண்டிருக்குது.
ஆ
நாங்கள் துன்னால வடக்கு வள்ளியானந்த பிள்ளையாருடைய சேர்ந்த இளைஞர்கள்.
ஆ
அங்கே துன்னால வடக்கு நவட்டான்பதி மனோன்மணி அம்பாள் ஆலயத்திலிருந்து வருஷா வருஷம் நாங்கள் வற்றாப்பளை அம்பாளை நோக்கி ஆன்மீக யாத்திரை ஒன்று மேற்கொள்வது.
ஆ ஆ
அதே போல் நாங்கள் இந்த வருஷமும் எல்லா தலங்களையும் தரிசித்து கொண்டு வற்றாப்பளை அம்பாளை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம்.
போய்கொண்டா உங்கள் மூலம் எங்களுக்கும் அந்த அம்மலாஜினுடைய அருள் கிடைக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வேண்டுகிறோம்.
ஏன்னா அதே நேரம் வந்து இப்போ இப்போ வற்றாப்பளை கண்ணகி அம்மனுடைய அற்புதங்கள் தொடர்பாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
வற்றாப்பளை கண்ணகி அம்மன் அற்புதம் என்று சொன்னால் அது வந்து வற்றாப்பளை என்பது பத்தாம்பளையாக இருந்து அது மதுரையை இடித்த கண்ணகி வந்து அந்த நேரத்தில் வந்து இங்கே வந்து பத்தாம்பளை என்று சொல்லி வந்து இங்கே வந்தமர்ந்து இருந்த நேரத்தில் அந்த சிறுவர்கள் அவருக்கு பால் காய்ச்சி கொடுத்து பிறகு பொங்கி சமைச்சு கொடுத்து இருந்த நேரத்தில் அவர் தலையில் பேன் பார்க்க சொல்லிக்கல, அந்த தலையில் ஆயிரம் கண்ணுடைய ஓ
ஆ ஆ துன்னாலை வள்ளியானந்த இளைஞர்களினுடைய வற்றாப்பளை பாத யாத்திரை
இது வந்து எங்களுக்கு செல்லமுத்து ஸ்புடக மாளிகையால் அன்பளிப்பு செய்யப்பட்டது.
அன்பளிப்பு செய்யப்பட்டதான்.
ஓ
ரைட் ரைட். அப்போ போன முறை போனா போனாக்களை விட இந்த முறை கொஞ்சம் ஆக்கள் கூடியிருக்கணும் என்ன?
ஓ கொஞ்சம் கூடியிருக்கிறோம்.
ஆ ரைட்டு,
இனிமே வார வருஷமும் ஆட்கள் கூடிக்கொண்டிருப்பினோம். இனிமே தெரியாத ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தி ஓயா ஓகே,
அது சரியா. இப்போ இப்போ தான் இப்படியான விஷயங்கள் வந்து வெளியில் வருது என்ன?
எல்லாம் கவர்மெண்ட் ஷாப்ல இருக்கிறதால நான் லீவ் எடுக்கல, வர முடியாதுன்னு சொல்லு.
அதான் பிரச்சனை.
ஆ,
என்ன அங்கே வந்து அட்ரஸ் முக்கியத்துவம் கூட அப்போ அதில் வந்து லீவு பிரச்சனை நடக்கிறபடியாக நாங்கள் ஏதோ கொஞ்சம் சமாளித்து போய் கொண்டிருக்கிறோம்.
அதிகமான மக்கள். ஆ ஆ
எல்லா மக்களுக்காக தான் இந்த பாத யாத்திரையை மேற்கொண்டிருக்கிறோம்.
பாத ஆ ரைட். மக்களினுடைய ஆதரவு எல்லாம் முழுமையாக இருக்குது உங்களுக்கு என்ன?
கண்டிப்பாக இருக்குது.
மற்ற
எங்கள் எங்களுக்கு இந்த பாத யாத்திரையில் எங்களுக்கு சகல மக்களும் பூரண ஆதரவை தருகிறோம்.
மற்ற பாதுகாப்பு தரப்பினர் என்ன மாதிரி?
பாதுகாப்பு தரப்பிலும் எங்களோட எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ஆ ரைட்டு, பிரச்சனையும் இல்லை. ஆ, அப்போ இன்றைக்கு எத்தனை மணிக்கு இன்றைய இன்றைய தினம் ஜாத்திரை எத்தனை மணிக்கு முடியும்?
இன்றைக்கு நாங்கள் காலமே மூன்று மூன்றரை மணி அளவில் ஆரம்பித்த யாத்திரை மத்தியானம் பத்தரை மணி அளவில் புண்ணியடி பைரவரில் நின்று அங்கே ம அந்த புண்ணியடி பைரவ பெருமானை தரிசித்து கொண்டு மதியம் சாப்பாட்டை முடிச்சு கொண்டு இப்படியே தொடர்ந்து எங்கள் இந்த பயணமானது திரியாய் அம்மன் கோயில் நோக்கி போய் சல்லி பிள்ளையார் கோயில் போய் இடவைக்கு மண்டலாய் பிள்ளையார் கோயிலில் எங்களோட பயணம் இன்னும் ஒரு பதினோரு மணி அப்படி நிறைவு பெறும்.
அம்மன் கோயிலுக்கு போ. ஓ மண்டலா பிள்ளைகளா? ஆ நிறைய. ஆ நீங்கள் இப்போ போகிறதெல்லாம் முதலே அறிவிச்சிட்டீங்களா ஆக்களுக்கு?
எல்லாம் சொல்லிட்டோம் நாங்கள்.
சொல்லியாச்சா?
ஓ
Right right. ஆ நீங்களும் கதிர்காம யாத்திரை அங்கே அப்படி போகிறீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் எங்களை யாத்திரை வட்டாப்பளையோடு சரி.
இல்லை இல்லை, இதே இதோட சரியா. மற்ற இதில் என்ன மாதிரி கோயில் இருக்குது தானே? இந்த மருதங்கேணி முருகன் ஆலயம் இருக்குது, அங்கெல்லாம் போய் தான் போகணும்.
அந்த கோயிலையும் தரிசித்து கொண்டு தான் போவோம். நாங்கள் பாத யாத்திரை போகிற வழியில் இருக்கிற சகல ஆலயங்களையும் தரிசித்து கொண்டு தான் போகிறது.
ஆ ம் சரி ஐயா. உங்களினுடைய இந்த ஆன்மீக பயணம் பயணத்தின் மூலம் அதாவது அனைத்து இளைஞர்களுக்கும் இந்த பயணத்தின் மூலம் நல்ல ஒரு ஆன்மீக ஈடேற்றம் கிடைக்க நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
நன்றி, வாழ்த்துக்கள். ஓகே.
வருஷமாக இந்த நாலாவது இந்த ஜாத்திரையில் ஈடுபடுகிறோம்.
நீங்கள் நாலாவது வருஷம் ஆ
எங்களை இயல்பான இயல்பான காலம் வரை நாங்கள் அதை தொடர்வோம் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
தொடர்வீங்களா என்ன? உண்மைதானோ? இதை பார்த்து இளம் இளம் சம சமுதாயத்தினரும் தொடர்ந்து கொண்டே இருக்கணும் என்ன?
மற்றது இந்த காலத்தில் நடக்கிற சில சமூக சீர்கேடுகள் அதில் இப்படியான இளைஞர்கள் இந்த முன்மாதிரியாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, விருப்பமும் அதான்.
உண்மைதான். ஆ ரைட் ரைட்.
இப்படியான இது இப்படியான காலத்திலேயும் இப்படியான இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி பெருமைப்படுவோம் மற்றவங்களை பார்த்து.
அது சரியா.
அதுதான் எங்களோட ஆன்மீக ஈடேற்றங்களை அவங்களும் அறியணும். அதுதான் எங்களை ஆசை விருப்பம்.
அறியணுமோ? வெறுமனே திருவிழாக்கள் கோயில்கள் என்று இல்லாமல் இப்படியான பாத யாத்திரைகள் மூலம்.
இப்படியான பாதயாத்திரையில் ஆன்மீக ஈடேற்றங்களை மேம்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ இந்த மாதம் அதிகமான ஆலயங்களில் இப்போ திருவிழாக்கள்லாம் தொடங்கியிருக்கேனே.
திருவிழாக்கள் கொடியேற்றங்கள் எல்லாம் இருக்குது. நாம் இதில் நிறைய கோயில்கள் நாங்கள் எல்லாம் உறுப்பினர்களாயும் தர்மகர்த்தாக்களாயும் அப்படி இருக்கிறோம். நிறைய பேர் நிறைய நிறைய உங்களுக்கு தெரியும் இப்போ நடக்கிற இதுகள் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு நாங்கள் ஒரு முன்மாதிரியாயும் அந்த அந்த நேரம் எப்படி நாங்கள் காலத்தில் இருந்தோமோ அப்படி இன்னும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அது சரி, உண்மைதானா?
அதுதான் உண்மை.
ஒரு ஒழுங்கான ஒரு கட்டுக்கோப்பான சமூக
ஒழுங்கான சமுதாயத்தை உருவாக்கணும் உருவாக்கணும் விருப்பம் உங்களுக்கு. அதால் நான் இப்படி செய்து காட்டுறோம். அதை பார்த்து மற்ற
உண்மையாக இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமான நடைப்பயணம் பயணம். அதே நேரம் நல்ல ஒரு விழிப்புணர்வு பயணம் மாதிரி தான் நீங்கள் தொடங்கி இருக்கிறீங்களா என்ன?
நிச்சயம் ஆமாம்.
ஆன்மீகத்தோட சார்ந்த சமூகம் சார்ந்த.
அவர் செல்லாண்ணார்கள் அந்த முதல் வந்த அண்ணா எல்லாம் ஆறு ஏழு வருஷமாக நடக்கிறார். நாங்கள் அப்போ எங்களுக்கு அதை பற்றி விளங்கலை.
ம்
இப்போ அவர் அவர் எங்களுக்கு தந்த சில இதில் அறிவுறுத்தலை கேட்டு நாங்கள் இப்போ இவர் இவரோட சேர்ந்து நாங்கள் இப்போ நாலாவது வருஷமாக நடந்து போகிறோம்.
அது சரி. நாலாவது வருஷமா?
ஆமாம்,
Right right. அப்போ உங்களோட இந்த யாத்திரைக்கு இந்த உங்களோட குடும்பத்தில் என்ன மாதிரியான ஆதரவுகள் உங்கள்கிட்ட பிரச்சனை?
பெரிய பெரிய சந்தோஷமாக இருக்கு. வைக்க சரியான விருப்பம்.
உண்மைதானே?
ஓ,
ரைட். ஒரு நாலு நாள் என்ன
நாலு நாள் தானே, நாலு நாள் அஞ்சாறு நாள் பொங்கல் அதோடு வந்துடுவோம். ம், அது பெரிய விஷயம் இல்லை.
வந்துடுவீங்களா?
எங்களுக்கு வெளியில் எங்கள் எல்லாரும் இல்லை இருக்கிற நான் நினைக்கிறேன் தொண்ணூறு விதமான ஆட்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான்.
ஸ்டாப் தானே தானே?
ஓ ஓ இவர் கா போலீஸ், அவர் ஜெயில் கார்டு, அவர் எங்களோட ஆர்டிஏ, அவர் ஜெயில் கார்டு, இவர் அடுத்தவர்.
ஆ ரைட். ஆ ரைட் ரைட்.
ஓ, அவர் எங்களை புதுக்குடியிருப்பு பிஎஸ்எஃப்ஸில் இதாக இருக்கிற லேண்ட் ஆஃபீஸர்.
எல்லோரும் ஆ ஆ right right
நான் இலங்கை போக்குவரத்து சிடி டிரைவர்.
right right.
அப்போ அங்கே அடுத்த அவர் எங்களை என்ன அவர் எங்களை ரஜின
ரஜி விவசாய திரைக்களத்தில்
பேசாத அவர் ஏர்ஃபோர்ஸ் அங்கே இருக்கிற மெல்லியவர் அவர் ஏர்ஃபோர்ஸ்.
ஆ ஆ ஓ ஓ Right right.
ம் எல்லாரும் நாங்கள் லீவ் எடுக்கிற பிரச்சனை மெயின் பிரச்சனை, மிச்சம் எல்லாம் சோ ம் பேச சொல்லியாச்சா?
ஸோ அந்த ரைட் ரைட். உங்களை சந்திச்சது எனக்கும் ஒரு அம்மனினுடைய ஒரு அருள்னு தான் சொல்லலாம். ஏன்னா இப்படி அந்த அம்மனினுடைய அந்த அற்புதங்களை கேட்குறதும் அதுவும் ஒரு பாக்கியம் வேணும் அதுக்கு.
நிச்சயம் நிச்சயம்.
ரைட், எல்லாரும் சந்திச்சே மிக்க நன்றிகள்.
சந்தோஷம்.
நன்றி, சந்தோஷம் சார்.
சந்தோஷம். வற்றாப்பளை அம்மனுக்கு அரோகரா, வற்றாப்பளை அம்மனுக்கு அரோகரா.
அரோகரா.